எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி சூப்பராக ஒரு மட்டன் குழம்பு ரெசிபி பார்க்கலாமாங்க. இது என்னோட ஸ்டைலில் நான் பண்ணுற மட்டன் குழம்புங்க. இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு இன்ச்சு பட்டை, ஒரு பிரியாணி இலை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கல்பாசி, நாலுலேருந்து அஞ்சு கிராம்பு சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இது பொரிஞ்சு வந்த உடனே பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் நறுக்குனது சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இது கண்ணாடி பதம் வந்த உடனே ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துட்டு உப்பு போட்டு நல்லா குழையிற வரைக்கும் வேக வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி மிக்சர் ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி. இன்றைக்கி ப்ரெஷர் பேனில் தான் வந்து மட்டன் குழம்பு பண்ண போகிறோம். பேனை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு பிரியாணியில் ரெண்டு ஸ்டார் அனீஸ், ஒரே ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக பட்டை சேர்த்துட்டு கூடவே நாலஞ்சு சி நாலஞ்சு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வந்த உடனே அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் நறுக்குனது, ரெண்டு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நிறம் மாதிரி வரும்போது, கண்ணாடி பதம் வரும்போது ஒரு கொத்து அளவு புதினா கொத்தமல்லி நறுக்கி சேர்த்துக்கிட்டேங்க. இதெல்லாமே நல்லா சுருண்டு வரணும். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக ஆற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ அரை தக்காளி போல் சேர்த்துட்டு உப்பு போட்டு நல்லா குழையிற வரைக்கும் வேக வச்சுக்கலாம். தக்காளி வெந்து வந்த உடனே கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் போல் குழம்பு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கலருக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் போல் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள், மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை தனி மிளகாய்த்தூள் தான் சேர்க்குறீங்க அப்படின்னா நாலு டேபிள் ஸ்பூன் சேர்க்காதீங்க, அதில் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப காரமாக இருக்கும். இப்போ மசாலா எல்லாம் சேர்த்தாச்சுங்க. இதை கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம் ரெண்டு நிமிஷம் போல். ஃபஸ்ட்டே நம்ம வெங்காயம் தக்காளிலாம் வதக்கணும் இல்லையா, அந்த பேஸ்ட்டு இப்படி மையாக அரைச்சி இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து அரை கிலோ போல் மட்டனை நான் க்ளீன் பண்ணி மஞ்சள் பொடி உப்பு போட்டு வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு ஒன்றரை கப்பு போல் தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா கொதிக்க விட்ட உடனே நம்ம ப்ரெஷர் பேனை மூடி விசில் வச்சு எடுத்துக்க போகிறோங்க. நான் இன்றைக்கி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வச்சு எடுத்துக்கிட்டேங்க. மட்டன் வந்து ரொம்ப முத்துன மட்டன் அப்படின்னா ஏழுலேருந்து பத்து விசில் கூட விட்டு எடுத்துக்கணும். இப்போ இந்த விசில் வந்து ரெடி ஆகிறதுக்குள்ளே தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். கால் கப் போல் தேங்காய் நறுக்குனது, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா சேர்த்து மையாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அஞ்சாறு விசில் வந்துருச்சு. நம்ம மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. மட்டன் இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கோங்க. வெந்து வரல அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு விசில் கூட விட்டு எடுத்துக்கலாம். என்னோடய மட்டன் வெந்துருச்சு. ஸோ அதனால் நான் இப்போ தேங்காய் பேஸ்ட் சேர்த்துட்டு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கிறேன். இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெப்பரை லாஸ்ட்டில் க்ரஷ் பண்ணி விட்டுக்கிறேன். பெப்பரை ஃபஸ்ட்டே வந்து போட்டு விசில் வச்சிங்க அப்படின்னா கசக்கும் குழம்பு, லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சேர்த்து இறக்கிட வேண்டியதான். சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.